ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சரண்யா. Welcome to Tamil Traders Zone channel. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு முகூர்த் ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான டேல இருக்கோம். இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஹோல்டே கிடையாதுன்னு நமக்கு தெரியும். Only the special trading time வந்து பாத்தீங்க அப்படின்னா 1:45ல இருந்து 2:45 இந்த டைம் மட்டும்தான் நம்மளால இன்னைக்கு ட்ரேட் பண்ண முடியும். ஆஸ் யூஷுவலா நாளைக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை விடுமுறை. இதெல்லாம் நான் ஷார்ட்ஸ்லயே சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிஃப்டி வந்து தன்னோட லைஃப் டைம் ஹைய ரீச் பண்ணிட்டு அங்கிருந்து நல்லா சரிந்து அதுக்கப்புறம் இப்ப வந்து நேத்தோடைய ட்ரேடிங் டேல வந்து அடுத்த ஒரு நல்ல 25,926 அப்படிங்கிற ஹைல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நிறைய ஸ்டாக்ஸோட நியூஸஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். இந்த நியூஸஸ் எல்லாமே நீங்க இன்ஸ்டன்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட டெலிகிராம் குரூப்ல அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நிறைய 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 முக்கியமான செய்திகள் எல்லாமே இந்த டெலிகிராம்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இன்ஸ்டன்டா. ஸோ முகூர்த் ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு ட்ரேடிங்ல நிறைய ஸ்டாக்ஸுக்கு நிறைய முக்கியமான நியூஸஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த நியூஸ் பத்தியும் நான் உங்களுக்கு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்ல அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் 7 டேஸ் நடந்த டெக்னிக்கல் கோர்ஸோட ரெக்கார்டட் அவைலபிள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ வெபினார்ஸ் எவ்ரிடே நடந்துட்டு தான் இருக்கு. மார்க்கெட் பத்தின பேசிக் டவுட்ஸ், ட்ரெண்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம டெய்லி ஃப்ரீ வெபினார்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலலாம் நீங்க ஜாயின் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலயே உங்களுக்கு லிங்க் வந்துடும். ஸோ இன்னைக்கு வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தி ஒரு நியூஸ் வந்திருந்தது. அவங்க வந்து டிபெஞ்சர்ஸ் வந்து 6.93%க்கு இஷ்யூ பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு. என்எஸ்டிஎலுக்கு வந்து செபி வந்து என்எஸ்டிஎலுக்கு அகெயின்ஸ்டா ரெகுலேட்டரி வயலேஷன் சம்பந்தமா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது என்எஸ்டிஎல் ஸ்டாக்ல இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய முக்கிய செய்தி. ஆக்சிஸ் பேங்க்குக்கு வந்து Reserve Bank of India Neeraj Kagas அவரை வந்து எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து அக்டோபர் 20th அவர் வந்து அக்டோபர் 20th இருந்து இந்த அப்பாயின்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாரத்தான் நெக்ஸ்ட் ஜென் ரியாலிட்டி இந்த ஸ்டாக் வந்து அத்தானி ரியாலிட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட் கொலாபரேட் போட்டிருக்காங்க. மணலி பெட்ரோ கெமிக்கல்ஸ் இவங்க வந்து ஃபாரின் சப்சிடரி AMGHEMSG இவங்க வந்து இவங்களுடைய என்டையர் ஸ்டேக்கை செல் பண்றதுக்கு ஸ்டெப் டவுன் சப்சிடரியஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து மணலி பெட்ரோ கெமிக்கல்ஸ்க்கு இன்னைக்கு கவனிக்க வேண்டிய செய்தி. அப்புறம் யூனிமெக் ஏரோஸ்பேஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் இந்த ஸ்டாக் வந்து நியூ மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது இந்த பங்குக்கான இன்னைக்கு செய்தி. அப்புறம் பிரெசிஷன் வயர் இவங்க வந்து 2.767 மில்லியன் ஈக்விட்டி ஷேர்ஸை நான் ப்ரமோட்டர் இன்வெஸ்டர்ஸ்க்கு 151 அப்படின்னு பர் ஷேர் வந்து அலாட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்னைக்கான செய்தி. இதை தாண்டி நேத்தோட செய்திகள், நேத்து வந்து AU Small Finance Bank வந்து மோர் தென் 10% ரைஸ் ஆச்சு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் இன்ட்ரெஸ்ட் அந்த பங்குல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 73 லேக் ஷேர்ஸ் வந்து ஹேண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. இதனாலதான் இந்த ஸ்டாக் வந்து ஏறி இருந்தது. அதே மாதிரி RBL Bank பத்தி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எதனால இது இன்னைக்கு ஏறிச்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட 9% இந்த ஸ்டாக் ஏறினது. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எமிரேட்ஸ் NMD அவங்க வந்து மெஜாரிட்டி ஸ்டேக் அக்விசிஷன் பண்றதா ஒரு செய்தி வந்து அந்த ஒரு நியூஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்டாக் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இதை தாண்டி முக்கியமான பங்குகள் பத்தியெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸை இன்ஸ்டன்டா தெரிஞ்சுக்க Telegram குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Free classes, free webinars, market பத்தி நீங்க ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஓன் ட்ரேடை ஸ்டார்ட் பண்றதுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பயன்படுத்திக்கோங்க. Thank you so much. இந்த மாதிரி வேற எந்த ஸ்டாக் போட நியூஸ் பத்தி தெரியணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டன்டா டக்குன்னு உங்களுக்காக வீடியோ பண்ணி போடுறேன். Thank you.